sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள். புரட்டாசி சனிக்கிழமையோடு சேர்ந்த ஏகாதேசி. பெருமாளின் அனுகிரகத்தில் இந்த நாள் நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்வோம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்துலையும் சந்திரன் 4ஆம் இடத்துலையும் சஞ்சாரம். அதே போல் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் கேது புதன் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது. வரவேண்டிய பணபாக்கிகளை வசூல் செய்யலாம். இன்னைக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு தன லாபங்கள் இருக்கும். இன்னைக்கு பழைய நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக மனதிற்கு ஆறுதலான நாளாக அமைவதோடு சந்தோஷமான நாளாகவும் இருக்கும். ஏகாதசி திதியில் பெருமாளை நினைத்து விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு. இன்றைய நாளில் புரட்டாசி சனிக்கிழமை கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தை சொல்லலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் இன்று உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். இன்று ஆஞ்சநேயரின் வழிபாடு உங்களுக்கு நல்லது. ஆஞ்சநேயர் ஆலயத்தில் துளசி மாலையோ அல்லது வெற்றிலை மாலையோ சாற்றி அர்ச்சனை செய்யலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களையும் மனதிற்கு நிறைவான ஒரு நாளாகவும் அமைத்து கொடுக்கும். ரிஷபராசி நேயர்கள் இன்று மாலை நேரத்தில் நண்பர்களை சந்திப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதேசி மற்றும் மாலை பட்சத்தில் இருக்கக்கூடிய இந்த நாளில் மிதுன ராசி அன்பர்கள் பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெறலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு லாபத்தை தருவார். இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் ஆலயங்களுக்கு அரிசி வெல்லம் தானம் செய்வதும் நல்லது. கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். இன்று கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் சந்திரன் இருப்பதனால் சில மன கிளேசங்கள் இருக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. கடகராசி அன்பர்கள் இன்று புதிய கடன் முயற்சியில் ஈடுபடலாம். சனிக்கிழமை ஸ்திரவாரமான இன்று பெருமாளை வணங்குவது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மன உளைச்சல்களோ அல்லது சின்ன சின்ன குழப்பங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய வெற்றி கண்டிப்பாக உண்டு. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு சில சுப விரயங்களை கொடுக்கலாம்.
கன்னிராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கேது பகவான் சூரியன் புதனுடன் சேர்ந்திருப்பதனால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் இருந்த குழப்பங்கள், வீட்டில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வழக்குகள், விசாரணைகள் இதெல்லாம் முடிந்து உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். கடன் பிரச்சனைகள் இருப்பின் அது தீரவும் வழி பிறக்கும். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனை மற்றும் மனக்குழப்பங்கள் இது அனைத்தும் நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சில உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். பெண்களுக்கு குறிப்பாக இன்றைய நாளில் இந்த சுக்கிரனின் தொல்லையால் மனக்குழப்பங்களும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பாதிப்புகளும் வரக்கூடும். தேவைப்பட்டால் மருத்துவர்களை பார்ப்பது நல்லது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களிடத்தில் வாக்குவாதங்களும் சொத்து விவகாரங்களாக சில வாக்குவாதங்களும் வர வாய்ப்புகள் உண்டு. சனிக்கிழமை ஏகாதசி திதியில் இன்று நீங்கள் பெருமாளை வணங்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது சிறப்பை தரும். மனதிற்கு ஆறுதலான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாகவே மாறுகிறது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் வரலாம். தனுசு ராசி நேயர்கள், புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்களும் வேலையிடத்திலிருந்து வந்த குழப்பங்களும் மாறும். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சில மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். மாலை நேரத்தில் அது தீர வழிபிறக்கும். சனிக்கிழமை ஏகாதசி திதியில் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து பின்னர் கருடனையும் வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு சில வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இத்தனை நாளாக இருந்து வந்த மறைமுக எதிரிகளால் பட்ட கஷ்டங்கள் மாறும். இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு மனதிற்கு குழப்பங்கள் இருந்தாலோ அல்லது சின்ன சின்ன விஷயங்களில் மற்றவர்களால் உங்களுக்கு தொல்லைகள் இருந்தாலோ அது மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் கேத்துவும் உங்களுக்கு நன்மையை தருவார். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தன லாபத்தை கொடுப்பார். இன்றைய நாளில் இந்த கும்பராசி நேயர்களுக்கு பெரியவர்களால் சற்று பிரச்சனைகள் வரலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் வெற்றி செய்திகளும் காத்திருக்கிறது.
மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷமும் கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று ஆறக்குடைய சூரிய பகவான் கேத்துவுடன் இருப்பது சந்தோஷத்தை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் மன அமைதியும் கிடைக்கும். சந்திரன் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உங்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். என்று சனிக்கிழமை ஏகாதசி திதியில் புரட்டாசி மாசத்தில் நீங்கள் விநாயக பெருமானை என்று வழிபாடு செய்து பின்னர் பெருமாளையும் வணங்கலாம். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமண பொருத்தத்தில் குறை மற்றும் நிறைகளை எவ்வாறு பார்த்து பொருத்தம் செய்ய வேண்டும்?
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறது நல்லது. சம்டைம்ஸ் நம்ம பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஜென்ரலி நான் வந்து இந்த பொருத்தத்தில் வந்து இப்போ இவ்வளோ நாளாக அவர் கேட்டுட்டு இருந்தார் இல்லையா, அதில் மெயினாக நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயது வித்தியாசம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ நீங்கள் ஒரே வருஷத்தில் பார்க்குறீங்க, ஒரு 2 மாதம் வித்தியாசம், 6 மாதம் வித்தியாசம், பொண்ணை விட பையன் வந்து ஒரு 2 மாதம் சின்னவனாக இருக்கான், இப்படியெல்லாம். ஏன்னா வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை மாதிரிலாம் பண்ணுறோம். இது எவ்வளோ ஹெல்த்தி, இது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அது கேடு தான். ஒரே வயசில் நீங்கள் கல்யாணம் பண்ணும் பொழுது கிரக ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இந்த சனி ராகு கேது இதனுடைய சஞ்சாரம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போது பெரித அளவுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அண்ட் நட்சத்திர பொருத்தமே இல்லை, ஜாதக பொருத்தம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக வயது வந்து பெண்களுக்கு ஆண்களை விட ஒரு 3 வயது 4 வயது வித்தியாசத்தில் பாருங்கள். ஏன்னா 2.5 வருஷம் சனி பெயர்ச்சி. ஸோ இந்த 2.5 வருஷம் அந்த 2 வயசுக்குள்ளே நீங்கள் பார்க்கும் பொழுது சனி பகவானின் சஞ்சாரம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ கோச்சார பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி, நீங்கள் அதே மாதத்துலேயே பிறந்தாங்க, அது மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் பலன்கள் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வராது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர். அதுவும் 3 to 4 years கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது நல்லது. பொண்ணு நிறையா படிச்சிருக்கும், நல்லா சம்பாதிக்கும். மாப்பிள்ளை கம்மியாக தான் படிச்சிருப்பான், அவனுடைய சம்பாத்தியம்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் குறைவாக கூட இருக்கலாம். இப்போ பொண்ணு ஜாதகத்தில் உங்களுக்கு குறை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த மாதிரியான ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுல தப்பு இல்லை. இப்போ பையன் நல்ல பையனாக கூட இருக்கலாம், அவன் கம்மியாக சம்பாதிக்கிறாங்கிற ஒரு மைனஸ் தானே தவிர பையன் நல்ல பையனாக இருக்கலாம், குணம் நல்லா இருக்கலாம். அதனால் இதை பார்த்துட்டு நீங்கள் காம்ப்ரமைஸை இந்த மாதிரியான விஷயங்களில் பண்ணும்போது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து. மீண்டும் உங்களை சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.